இந்தியாவுல அமேசான் செய்ய போற அந்த $35 பில்லியன் முதலீட்டு பத்தின ஒரு சின்ன பார்வை தான் இது. கொஞ்ச நாள் முன்னாடி மைக்ரோசாஃப்ட் ஒரு பெரிய முதலீட்டு அறிவிச்சாங்க இல்லையா? இப்போ அமேசான் அதை விட ரெண்டு மடங்கு பெரிய தொகையோட உள்ள வந்திருக்காங்க. இதனால இந்தியாவோட ஏஐ கிளவுட் மார்க்கெட்டை யார் பிடிக்க போறாங்கங்கிற போட்டி ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு. முதலாவது, இந்த முதலீட்டோட முக்கியமான ஃபோக்கஸ் ஏஐ மற்றும் ஏற்றுமதி தான். அதாவது இந்திய டெவலப்பர்ஸ் சின்ன சின்ன பிசினஸ்க்காக ஒரு பவர்ஃபுல்லான ஏஐ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்க போறாங்க. அது மட்டும் இல்ல, தன்னோட குளோபல் மார்க்கெட் மூலமா 2030க்குள்ள இந்தியாவிலிருந்து $80 பில்லியன் மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்ய உதவணும்னு ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உள்கட்டமைப்பு மற்றும் வேலை வாய்ப்பு. இந்த பெரிய தொகையை வச்சு நாடு முழுக்க புதுசா வேர்ஹவுஸ், லாஜிஸ்டிக்ஸ், அப்புறம் ஏடபிள்யூஎஸ் டேட்டா சென்டர்ஸை கொண்டு வர போறாங்க. இதனால மட்டுமே கிட்டத்தட்ட 10 லட்சம் புது வேலைவாய்ப்புகள் உருவாகும்னு சொல்றாங்க. ஆனா இவ்ளோ பெரிய முதலீடுன்னா கூடவே சில சவால்களும் வரும் இல்லையா? இது சின்ன விற்பனையாளர்களுக்கு உலக சந்தையை திறக்குதுங்கிறது ஒரு பக்கம். ஆனா மறுபக்கம் அமேசானோட மார்க்கெட் ஆதிக்கம், நம்மளோட டேட்டா பிரைவசி, அப்புறம் தொழிலாளர் நலன் சம்பந்தமான சில முக்கியமான கேள்விகளையும் எழும்புது. மொத்தத்துல அமேசானோட இந்த மாபெரும் முதலீடு இந்தியாவோட டிஜிட்டல் வளர்ச்சிக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கொடுக்க போகுது. அதே சமயம் சில முக்கியமான கேள்விகளையும் நம்ம முன்னாடி வைக்குது.